மாருதி சுசுக்கியில் எர்டிகா நம்ம பார்க்க போகிறோங்க. நான் இன்னைக்கு காரைக்குடி எஸ்எம் கார்ஸில் இருக்கேன். சிஎன்ஜி வித்து பெட்ரோலுங்க. ஒரு குவாலிட்டியான காரு, குறைந்த முன்பணங்க. ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருந்துச்சு அப்படின்னா மீதியை ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்கிறதுக்கு பதிலாக ஒரு வண்டிக்கு இந்த ஹுண்டா எக்ஸ்டர் காரைக்குடியெல்லாம் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் நம்ம வீடியோ பார்த்துருக்காங்க. குறைந்த முன்பணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டரை லட்ச ரூபா சொல்லியிருந்தேன். குறைந்த முன்பணம்ங்கிறத அதை வந்து ரெண்டரை லட்ச ரூபா இருந்துச்சுன்னா இது நீங்கள் சொந்தம் கொண்டாடலாம்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தஞ்சாவூர்லேயும் அதே மாதிரி சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோவுக்கு. பட் வியூஸ் நல்லா தான் போயிருக்கு. பட் ஆனால் என்னன்னா படித்தவங்களே வந்து தவறாக புரிஞ்சுக்கிறாங்க, எப்படி கொடுக்க முடியும் இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷனுக்கு. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்பது லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா கேட்டிருக்காங்க. ஒரு ஒம்பது லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா ஆகும். இது வந்து ஒரு ரெண்டரை லட்ச ரூபா இருந்துச்சுன்னா மீதியை ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். குறைந்த முன்பணங்கிறதுக்காண்டி தான் அப்படி சொல்றது. அதே மாதிரி குறைந்த முன்பணங்கிறது மேக்ஸிமம் எல்லா காருமே கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபா கார்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருந்துச்சுன்னா மீதியை ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எட்டு லட்ச ரூபா வெரி ஃபைனலாக. இதுவும் ரெனால்டு கிக்கருங்க, நல்ல குவாலிட்டியான வண்டி. இது வந்து C N G with petrol Hyundai Exter. அதே மாதிரி மகேந்திரா தார் ஒன்று இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மகேந்திரா தாருங்க. தார் தேவைப்படும்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் வந்து கிரீட்டா டீசல் வண்டி இருக்குது. சன்ரூப்போட ஒன்று, பேனரோமிக் சன்ரூப் இந்த வண்டி. அதே மாதிரி எட்டியோஸ் இருக்குது. அது இல்லாமல் இன்னும் நிறைய கார்கள் இங்கே இருக்குங்க. இருக்கிற கார்களுடைய வீடியோஸ்னால் நம்மளுடைய எஸ்எம் கார்ஸ் காரைக்குடி நீங்கள் போட்டிங்கனாலே வந்துடும். அடுத்த கியாவில் வந்து செல்டோஸ் ஒன்று பார்க்க போகிறோங்க. அடுத்து இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தான் இப்போ நம்ம அப்டேட் கொடுக்க போகிறோம். இது இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய கார்கள் எல்லாமே அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். பெஸ்ட்டு குவாலிட்டியில் நல்ல ஃபேன்சி நம்பரில் நல்ல கார். ஒரு முப்பத்தொம்போதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடின வண்டிங்க இந்த வண்டி. ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இல்லை ஒவ்வொரு கார்களும் ஒரு குவாலிட்டியான கார்களாக இருக்குது. காரைக்குடி எஸ்எம் கார்ஸில் உள்ள கார்களுடைய லிஸ்ட்டில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். யூடியூப் பார்த்தா நான் பிளே லிஸ்ட்டே தனியாக போடுறேன். அதே மாதிரி ஸ்கார்பியோ இருக்குங்க. ஸ்கார்பியோ இதில் வந்து ஹுண்டாயில் இ ப்ளஸ்ஸுங்க. வேகனார் ஒன்று இருக்குது, ஒரு பொலேரோ ஒன்று இருக்குது. அந்த பொலேரோலாம் வந்து கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அது வந்து ஓனர் என்னன்ட்டு ஆனால் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஈகோ ஒன்று இருக்குது, அதுவும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ காரைக்குடி எஸ்எம் கார்ஸ் ஈகோன்னு போட்டிருந்தாலும் வரும். இல்லை நம்ம வீடியோஸ்ல நிறைய காரைக்குடி எஸ்எம் கார்ஸ் லிஸ்ட்டு போட்டிங்கன்னா அதில் வருங்க. பல கார்கள் இங்கே இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் எர்டிகாங்க. வணக்கம், நான் உங்கள் Vetrisudar. நீங்கள் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். சூப்பராக இருக்கணும். இந்த வீடியோ பார்க்குறதுக்குன்னா நம்மளுடைய வீடியோவுக்கு எப்பவும் போல் ஒரு பெரிய லைக் பண்ணி என்னுடைய இந்த சின்ன இதயத்துக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு லைக்குக்காக தான் தமிழ்நாடு ஃபுல்லாக பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ எப்போவுமே ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிற ஹெட்லைன் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா முழுசாக வீடியோ பார்க்குறதுக்காண்டி தான் அந்த ஹெட்லைன் கொடுக்குறோம். அதில் உண்மைத்தன்மைகள் இருக்குதான். ஆனால் உண்மைத்தன்மைகளை வந்து நீங்கள் முழுசாக வீடியோவில் பார்த்தா தான் அது தெரியும். நம்ம தமிழ்லையில் ஒரு குறிப்பிட்ட இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்க முடியும். உங்கள் வீடியோக்குள்ளே இவ்வளோ கண்டென்ட் இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காண்டி. ஸோ அதனால் இது வந்து ஒரு தம்ப்நெயிலை பார்த்தோன்னே உடனே கால் பண்ணி நம்பர் இருக்குங்கிறதுனால கால் பண்ணி நீங்கள் வந்து பதட்டப்படுறதுக்குள்ள ஒரு வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்லாம் கரெக்டாக கொடுத்துருவாங்க. சரி வாங்க, இந்த காரைக்குடி எஸ்எம் கார்ஸில் இருக்கக்கூடிய மாருதி சுசுகி எர்டிகா இன்னைக்கு இருக்கக்கூடிய வாண்டடான வெஹிக்கிள் சிஎன்ஜி வித் பெட்ரோலுங்க. சிஎன்ஜி வித் பெட்ரோல். ஒரு மனுஷன் ஒரு விஷயத்தை கரெக்டாக சொன்னாலுமே தவறாக புரிஞ்சுக்கக்கூடிய இந்த உலகத்தில். ஸோ சிஎன்ஜி வித் பெட்ரோலை வந்து மாற்றி மாற்றி சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லிங்க. ஸோ கரெக்டாக சொல்லியிருப்பேன். வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க, சிங்கிள் ஓனர், முப்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்குங்க. இது வந்து செட் எக்ஸ்ஐ ப்ளஸ் ஆப்ஷனலுங்க. இது வந்து ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ஸோ வாங்க இந்த வண்டியுடைய எக்ஸ்டீரியர்லாம் சுற்றி பார்த்துட்டு இதோடைய விலையை பார்க்கலாம். குறைந்த முன்பணம் தான், மீதியை ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். பட் இருந்தாலும் காருடைய குவாலிட்டியை செக் பண்ணி பார்த்துட்டு ப்ரைஸை பார்க்கலாம். எர்டிகாவுடைய அவுட்லுக் நீங்கள் பார்க்குவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைவாக காட்டிடுறேன். டயர் பேண்ட்டு ஆவரேஜாக இருக்குங்க. ஆப்ஷனல்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு டைனாமிக் அலாய்வீல் வருங்க. இல்லைன்னா நார்மலாக அந்த ஒயிட் கலரு சில்வர் கலரில் வருங்களா, அந்த அலாய்வீல் வரும். இல்லை உங்களுக்கு projector head lamp, fog lamp, silver chroming இந்த டீட்டெயில்ஸ்லாம் இதில் வந்துருங்க. ஸோ டோர் ஹேண்டில்லாம் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஃபிட்டிங்ஸே மட்டும் போட்டிருக்கதா சொன்னாங்க. ஸோ அந்த ஃபிட்டிங்ஸ்லாம் இந்த மாதிரி குரோமிங் டீட்டெயில்ஸும் வருங்க. சீட் கவர்ஸ் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. சீட் கவர் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. ஸோ அந்த ஐம்பதாயிரம் ஃபிட்டிங்ஸில் அதுவும் சேரும். இங்கே பார்த்தீங்களா, ஒரு ஆண்ட்ராய்டு செட்டு, ஆண்ட்ராய்டு சிஸ்டம், அது இல்லாமல் டபுள் ஏர் பேக் வந்துடுது உங்களுக்கு. ஃபைவ் ஸ்பீடு மேனுவல் கியரு. இன்டீரியருடைய குவாலிட்டி ரொம்ப ஜென்யூனாக இருக்குங்க. புஷ் ஸ்டார்டட் தான். அப்படியே ஸ்லோவாக பாருங்கள் அதோடைய யூசேஜ்லாம். நீங்கள் நேரில் வந்து பார்க்குறத அந்த ஃபீலிங்கை உங்களுக்கு நான் இங்கேயே கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. இங்கே பாருங்க, சிஎன்ஜி வித் பெட்ரோலுக்கான பட்டனு இதெல்லாம் இதில் வந்துடுதா. அடுத்து இங்கே பாருங்கள், உங்களுக்கு மொபைலுக்கான சார்ஜிங் போர்ட்டலு, இந்த விஷயங்கள். ஏசி விண்டு பாருங்களேன், ஏசி விண்டுங்களேன், ஏசி ஆப்ஷனல் பாருங்களேங்க. கொஞ்சம் யூனிக்னஸாக அழகாக இருக்குல்ல. இவ்வளோ நாள் ரொம்ப கவனித்து நான் பார்த்ததில்ல. ஏன்னா அது வந்து ஃபுல்லாகவே ஒரு ஐவரி கலர்லேயே கொடுத்துருப்பான். இந்த டைம் பிளாக் கலர் கொடுத்து கொஞ்சம் அந்த டிசைன்ஸ் மாற்றிருக்கேன், நல்லா இருக்கு. இன்டீரியர்லாம் ஹாசமாக இருக்குது, ஹாசமாக அட்டகாசம். பேக் வியூ பாருங்க, சைடு உங்களுக்கு இந்த சைட்லேருந்து காமிச்சேன். Back bumper, Ertiga C N G with petrol அப்படின்னால பார்ப்போம். ஸோ டோட்டல் அவுட்லுக் எப்படி இருக்குன்னு பாருங்களேங்க. சிஎன்ஜி பார்த்துருவோமா? இதுதான் சிஎன்ஜி சிலிண்டரு. சிஎன்ஜி அட்டகாசமாக இருக்குல்ல? ஓகேங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்க சிஎன்ஜி வித் பெட்ரோல் வந்து டீசல் கார் எந்த அளவுக்கு வாண்டடோ அதே மாதிரி இன்னைக்கு இந்த கார் மட்டும் வாண்டடுங்க. பேக் வைப்பருடைய அந்த ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு தண்ணி ஸ்ப்ரே பண்ணும். அது கேமராவன் பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. சைடு வியூ பாருங்கங்க. ஸோ டயர் பேண்ட் அழகு வீல் எல்லாம் குவாலிட்டியாக இருக்குங்க. என்னங்க குவாலிட்டியான எர்டிகா சுற்றி பார்த்துருப்போம். ஆரன் பிரச்சனை தான் எனக்கு. ஸோ ரோட்டில் நின்று வீடியோ எடுக்கிறனால காரைக்குடி எஸ்எம் கார்ஸில் இந்த கார் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எர்டிகா எர்டிகா முப்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குங்க. இந்த வண்டிக்கு ஒரு பத்து லட்ச ரூபா வரைக்கும் ஃபினான்ஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஐடி ஃபைல் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆக மொத்தம் உங்களுக்கு வந்து ஒரு குறைந்த முன்பணம் தாங்க. குறைந்த ப்ரீமியம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த வண்டியை சொந்தம் கொண்டாடலாம். மீதியை ஃபினான்ஸ் போட்டுக்கலாம். ஐம்பதாயிரம் ரூபா ஃபிட்டிங்ஸே இருக்குங்க உங்களுக்கு எல்பிஜி வித் பெட்ரோலோட. இந்த வண்டிக்கு எவ்வளோ விலை கோட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா பதினாலு லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. பதினாலு லட்ச ரூபா, பதிமூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா வெரி ஃபைனலாக சொல்கிறாங்க. ஸோ இந்த ப்ரைஸ் உங்களுக்கு செட் ஆகும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நேரில் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா காருடைய குவாலிட்டியை செக் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த காரை சொந்தம் கொண்டாடலாம். ஸோ இது இல்லாமல் இங்கே உள்ள கார்களுடைய ஒவ்வொரு கார்களுடைய அப்டேட்டும் நான் போட்டிருக்கேன். நம்மளுடைய வெற்றி சுடர் யூடியூப் சேனல்லையும் ஃபேஸ்புக் பேஜில் இருக்கும். உங்களுக்கு தனித்தனி கார்கள் எதுவும் தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கார் தேவைப்பட்டுச்சுன்னா நேரடியாக விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு பெரிய லைக் பண்ணி என்னுடைய இந்த சின்ன இதயத்துக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு ஊக்கத்தையும் ஆர்வத்தையும் தரும். இன்னொரு கார் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye, thank you.